அது மட்டுமல்ல, நம்முடைய ஆசிரமத்தில் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் இரண்டாவது நாள் நம்முடைய காலை உணவு கூடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு பாட்டு பாடுவார். எங்களையெல்லாம் அவர் பாட, அவர் பின்னால் பாடச் சொல்வார். அதை இப்பொழுது நான் பாடப்போகிறேன். அன்பர்கள் அனைவரும் எழுந்து போகாமல் இங்கே உட்கார்ந்திருந்து பின்னால் பாட வேண்டும். இது பகவானுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். மகாத்மா காந்திகள் மகாத்மா காந்தி அடிகளின் ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். இவை எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கும் இந்த பரம்பொருளின் அனுக்கிரக சக்தியை நாம் பெற முடியும். ஆக இப்பொழுது நமக்கு பகவான் சொல்லிக் கொடுத்தபடி.